RAGUL GANDHI Vijay பதினைந்து நிமிட பேச்சு. திமுகவுக்கு குட் பை, திமுகவுக்கு கைவிட்டு போச்சு. கூட்டணி பலம் இல்லாமல் திமுக வெற்றி பெற்றதாக வரலாறு இல்லை. கூட்டணி பலம் இல்லை என்றால் திமுக வெற்றி பெற முடியாது என்பதுதான் அரசியல் யதார்த்தம். அந்த வகையில் தற்பொழுது திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு இதுவரை திமுக அல்லது அதிமுக இதை இரண்டு கட்சியை விட்டால் வேறு வழியில்லை என்கிற சூழலில் திமுக கொடுக்கும் தொகுதியை பெற்றுக்கொண்டு கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. ஆனால் விஜய் வருகைக்கு பின்பு காங்கிரசுக்கு திமுக இல்லை என்றால் விஜய் என்கிற வாய்ப்பு உருவாகியுள்ளது. இந்த நிலையில் கரூர் விவகாரம் வரை விஜய் பாஜகவுடன் கூட்டணி இல்லை, காங்கிரஸ் கட்சியுடன் தான் கூட்டணி என்கிற முடிவில் இருந்து வந்தார். ஆனால் காங்கிரஸ் கூட்டணிக்கு விஜயிடம் பிடி கொடுக்காமல் இருந்து வந்தது. ஆனால் கரூர் விவகாரத்திற்கு பின்பு காங்கிரஸ் வரவில்லை என்றால் பாஜகவுடன் கூட்டணி தயார் என விஜய் கதவை திறந்து வைத்தார். இது காங்கிரசுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியது. பாஜகவுடன் விஜய் சென்று விட்டால் திமுகவை விட்டால் காங்கிரசுக்கு வேறு வாய்ப்பு இல்லை. திமுக கொடுக்கும் தொகுதியை வாங்கிக் கொண்டு போட்டியிட வேண்டும் என்கிற நிலை காங்கிரஸ் கட்சிக்கு. இப்படி ஒரு சூழலில் பாஜக கூட்டணிக்கு விஜய் செல்வதை தடுக்க விஜய் உடன் கூட்டணி அமைக்க காங்கிரஸ் முன்வந்துள்ளது. இது தொடர்பாக ராகுல் காந்தி நேரடியாக விஜயிடம் பேசியிருக்கிறார். கரூர் சம்பவம் அரங்கேறிய சமயத்தில் ஒருமுறை விஜயிடம் பேசிய ராகுல் காந்தி சமீபத்தில் இரண்டாவது முறையாக விஜயை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விஜய் பேசியிருக்கிறார். சுமார் பதினைந்து நிமிடம் நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் கூட்டணி குறித்து இறுதி முடிவு எடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் திமுகவை விமர்சனம் செய்தும் விஜய்க்கு ஆதரவாகவும் பேசி வருவதை பார்க்க முடிகிறது. காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் கே எஸ் அழகிரி கரூர் விவகாரத்தில் விஜய் மீது மட்டும் தவறு இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அரசாங்கத்திற்கு பொறுப்பு உள்ளது என தெரிவித்திருந்தார். மேலும் கரூர் விவகாரத்தை விசாரித்த உயர் நீதிமன்ற நீதிபதி விஜயை கடுமையாக சாடியிருந்த நிலையில் உயர்நீதிமன்ற நீதிபதி அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர் போன்று பேசியுள்ளார் என விஜய்க்கு ஆதரவாக பேசியுள்ளார் கே எஸ் அழகிரி. அதேபோன்று சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கை நம்மை விட்டு செல்லாது என பேசியதற்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் திருச்சி வேலுச்சாமி கை இல்லாமல் ஊனமாக இருக்கிறார்கள் என கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். மேலும் திமுகவுடன் மிக நெருக்கமாக இருந்து வரும் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையும் திமுகவுடன் மோதல் போக்கை கடைபிடிக்க தொடங்கியுள்ளார். சமீபத்தில் செல்வ பெருந்தகை தொகுதிக்குட்பட்ட அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிட தன்னை அழைக்கவில்லை என்று விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு அமைச்சர் துரைமுருகன் பதில் கொடுக்க, அதற்கு மீண்டும் செல்வ பெருந்தகை பதில் கொடுக்க, இப்படி செல்வ பெருந்தகைக்கும் திமுகவுக்கும் இடையிலான மோதல் அதிகரித்துள்ளது.
இந்த நிலையில் தொடர்ந்து இப்படி காங்கிரஸ் தலைவர்கள் திமுகவை விமர்சனம் செய்வதற்கு பின்னணியில் விஜயுடன் ராகுல் காந்தி கூட்டணியை உறுதி செய்து விட்டார். அதனால்தான் திமுகவை விமர்சனம் செய்து அது பிரச்சனையாக வேண்டும், அதை காரணமாக வைத்து காங்கிரஸ் வெளியேற திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.